கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
காஷ்மீர் மாநிலத்திலிருந்து லடாக் பிரிந்ததிலிருந்து நம்ம மாநில மக்கள் வந்து மாநில அந்தஸ்து கேட்டு வந்து தொடர் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் வந்து அடுத்த கட்டமாக பார்த்தோம்னா பாஜக அலுவலகத்துலாம் தீ வச்சிருக்காங்க, பாஜக அலுவலகத்தை கொளுத்துறாங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து இதில் தீவிரவாதிகள் எதுவும் ஊடி இருக்காங்கன்ற மாதிரியான சில கருத்துக்களும் வந்து வலதுசாரிகள் வந்து பரப்பப்படுகிறது. இப்போ அண்மையில தான் நமக்கு தெரியும் வந்து பகல்காமில் ஒரு தீவிரவாத தாக்கம் நடந்தது. அதை விட்டு இந்த மாதிரியான சம்பவங்கள் வங்கதேசம், இலங்கை போன்று இந்தியாவில் இது மாதிரியான புரட்சி வெடிக்க நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
இல்லை, இது நம்ம அப்படி இந்திய அளவில் பரவக்கூடிய பிரச்சனை இல்லை. இது காஷ்மீரில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்ச ஜனநாயகம் அனுமதிக்கப்பட்டிருந்தா கூட காஷ்மீரில் ஜனநாயகம் என்பது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஜனநாயகம்ன்றதே அங்கே இருக்கிற தனி மனிதர்களுக்கு எந்த விதமான சுதந்திரமும் இல்லாத ஒரு நிலை தான். எல்லாருமே துப்பாக்கி முன்னில் இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் அங்கே இருக்குது இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில். அப்படித்தான் காஷ்மீர் வந்து நீண்ட நெடுங்காலமாகவே அப்படிதான் இருக்குது. இதுதான் யதார்த்தமான உண்மை காஷ்மீருடைய பகுதியில். இதுக்கிட்ட பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த 2019 அவங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த சிறப்பு சட்டம், அதாவது 370 சிறப்பு சட்டத்தை ரத்து செஞ்சது, காஷ்மீரை வந்து ரெண்டாக பிரித்தது, லடாக் காஷ்மீர்னு சொல்லி ரெண்டு மாகாணங்களாக பிரித்தது, இப்படி பல வேலைகளை வந்து யூனியன் பிரதேசமாக பிரித்தது உள்ளிட்ட பல வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா அதை எப்படி உடைக்கலாம் அப்படிங்கிற வேலையில ரொம்ப கடுமையாகவே மிக தீவிரமாகவே பாஜக அதை செஞ்சிச்சு. அப்படி மிக தீவிரமாக செஞ்சதனுடைய விளைவு தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் காஷ்மீர்களுடைய உண்மையான செய்திகள் வந்து இங்கே மற்ற மாநிலங்களுக்கு வர்றது கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காஷ்மீர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒடுக்கப்படுறாங்க, எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, எத்தனை அப்பாவிகள் சுட்டுக் கொல்லப்படுறாங்கன்னு பல செய்திகளெல்லாம் வெளியே கொண்டு வர்றதில்லை. அதெல்லாம் அப்படியே மறைக்கப்பட்டு அதெல்லாம் ஒரு ஃபில்டர் பண்ணி தான் மற்ற மாநிலங்களுக்கு வருது. இப்போ வர்ற செய்திகள் கூட ஒரு சில ஃபில்டர் பண்ண செய்திகள் தான் நமக்கு வருது. உண்மையான செய்திகளை வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து இந்திய அரசு வந்து குறிப்பாக அனுமதிக்கிறதே கிடையாது. அதுதான் யதார்த்த உண்மை. அப்போ அந்த மக்கள் வந்து தனிநாடு கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இது எங்களுக்கு வந்து தனிநாடு வேணும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்கங்கள் அங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க. சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நடக்கக்கூடிய அந்த போராட்டம் என்னென்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சோனம் வாங்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர் வந்து என்ன செய்கிறாருன்னா லடாக் பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு அந்த அதாவது மாநில அந்தஸ்து வேணும், அதே சமயத்தில் எங்களுக்கு வந்து அரசியல் சட்டம் வழங்கக்கூடிய 6வது அட்டவணையில் வந்து எங்களை சேர்க்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வடகிழக்கு மாநிலங்களில் மிசோரம், திரிபுரா, உள்ளி அசாம் உள்ளிட்ட பல பழங்குடிகள் மக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதியில் வடகிழக்கு மாநிலங்களில் பெரும்பான்மையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 6வது அட்டவணை வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அப்படி 6வது அட்டவணையில் சேர்க்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய கோரிக்கை. ஏன் 6வது அட்டவணையில் சேர்க்கணும் அப்படின்னா, அதாவது சட்டமன்றம், சில சட்டங்களை நிறைவேற்றுறதெல்லாம் அந்த கவுன்சில் ஒப்புதல், அந்த 6வது அட்டவணையில் சேர்த்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த மக்கள் மன்றம் அப்படின்னு ஒன்று ஒரு கவுன்சில் இருக்கும். அந்த கவுன்சில் அனுமதிச்சா தான் நீங்கள் சட்டமன்றத்தில் போடுற சட்டம் கூட அங்கே செல்லும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில திட்டங்களெல்லாம் இதெல்லாம் பல வடகிழக்கு மாநிலங்களுக்கு இருக்குது. அந்த உரிமை எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை அவங்க முன் வைக்கிறாங்க. இந்த கோரிக்கையை முன் வச்சு அவர் உண்ணாவிரதம் இருக்கிறார். சோனம் வாங்சுக் அப்படிங்கிறவர் உண்ணாவிரதம் இருக்காரு. உண்ணாவிரதம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா அது ஒரு ஒரு பெரிய கடுமையான ஒரு போராட்டமாக மாறுது, அது வன்முறையாக மாறுது. பாஜக அலுவலகங்களுக்கு நீங்கள் குறிப்பிட்டது போல் பாஜக அலுவலகங்களுக்கு தீ வைக்கிறாங்க, பாஜகவுடைய கொடி கம்பங்களை வெட்டி சாய்க்கிறது உள்ளிட்ட பல்வேறு அந்த பாஜகவுக்கு எதிரான, ஏன்னா பாஜக தான் அங்கே இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டு பாஜகவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை அங்கே முன்னெடுக்கிறாங்க. அப்போ துப்பாக்கி சூடுகளையும் நடத்தி கிட்டத்தட்ட 4 பேர், இது ஃபில்டர் பண்ணப்பட்ட செய்தியாக தான் நான் உணர்றேன், ஒரு 4 பேருக்கு மேலே 4 பேர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதா நமக்கு வந்த செய்திகள் சொல்லுது. ஆனால் உண்மையான துப்பாக்கி சூடு எத்தனை பேர் மேலே அப்படிங்கிறத வந்து உண்மையாகவே வெளியிடணும். ஏன்னா காஷ்மீர் பற்றின செய்திகள் உண்மையாக வெளியிடுறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை, யதார்த்தமாக நடக்கக்கூடிய உண்மை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்ட குழுவுடைய அந்த சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக் அப்படின்றவரும் கைது செய்யப்பட்டிருக்காரு. இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. தொடர்ந்து இந்த போராட்டம் நடந்தால் கூட இன்னைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் கைது செய்த பிறகும் அது போராட்டம் கொஞ்சம் வேற வடிவமாக மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கவனத்தில் எடுக்காம அதை வந்து இப்போ காஷ்மீரை வந்து ஒரு ஒரு அதை ஒரு எரிய வைக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அதை அமைதிப்படுத்துவதற்கான வேலை, அதை ஒழுங்குபடுத்துவதற்கான வேலை. அவருடைய கோரிக்கை, மக்கள் கோரிக்கை என்ன? அவங்க வந்து தனி நாடை கொடுன்னு கேட்கல. அவங்க என்ன சொல்றாங்க, மாநில அந்தஸ்து வழங்கு, எங்களை 6வது அட்டவணையில் சேர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கை தான் வைக்கிறாங்க. இது ஒரு ஜனநாயகமான கோரிக்கை, ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயகமான கோரிக்கை தான். இந்த மாதிரியான கோரிக்கையை கூட பரிசீலிக்க முடியாது, இந்த மாதிரி கோரிக்கை கூட நிறைவேற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலையில வந்து அந்த உள்துறை அமைச்சகம், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மோடி அரசு இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க அந்த மக்களை வேறொரு பாதைக்கு அழைத்து செல்வதற்கு தான் பயன்படுமே தவிர இவர்கள் எதிர்பார்ப்பது போல் பயன்படாது. குறிப்பாக காஷ்மீரில் இவர்களுடைய தொடர் அட்டகாசங்கள் அப்படிதான் சொல்ல முடியும். தொடர் அட்டகாசம் இந்திய அரசு, குறிப்பாக மோடி, அமித்ஷா, அந்த உள்துறை அமைச்சராக அமித்ஷா வந்ததுக்கு பிறகு, மோடி பிரதமராக வந்ததுக்கு பிறகு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கொடூரமான தாக்குதல் நடந்துச்சு. இப்போ புல்வாமா தாக்குதல்லாம் நடந்தது. இந்த புல்வாமா தாக்குதலில் கூட அங்கே அன்றைய தினம் கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக் வந்து ஒரு செய்தியை பதிவு செஞ்சார். என்ன பதிவு பண்ணார்னா, இந்த செய்தி முன்னமே தெரிஞ்சு இந்த செய்தி பதிவு செய்யப்பட்ட போது அஜித் தோவாலும் மோடியும் வந்து பார்த்தீங்கன்னா அமைதி காக்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் மௌனமாக இருக்க சொன்னாங்க. 40 சிஆர்பி வீரர்கள் படுகொலை, அந்த படுகொலை தான் அது ஒரு அவங்க மீது துப்பாக்கி சூடு அந்த நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மௌனம் காக்க சொன்னாங்கன்ற மாதிரியான செய்தியவே அவர் வெளியிட்டார். அன்றைய கவர்னர் சத்யபால் மாலிக் இதை வெளியிட்டார். ஆனால் அது ஒரு விசாரணை கமிஷன் வந்துச்சு. அது இன்னைக்கு அவர் இறந்துட்டாரு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னே தெரியல. அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே கிடப்பில் கிடக்கு. அப்போ அது குறித்தான உண்மை அவர் வெளிப்படையாகவே சொன்னார். அவர் அதாவது கவர்னர் பதவியிலிருந்து வெளியேறின பிறகுமே அந்த செய்தியை சொன்னார்.
மோடி அமித்ஷா மீது குற்றச்சாட்டு வச்சாரு. சிஆர்பிஎஃப் வீரர்களை இறப்பதற்கு காரணமானவர்களே இவங்க தான் அப்படின்னு சொன்னாரு. பல விஷயங்களை வந்து அவர் பதிவு செஞ்சார். அப்ப இது குறித்தான உண்மை நிலவரங்கள் காஷ்மீர் மக்களுக்காக தெரிவிக்கப்பட்டதா அல்லது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாநில மக்களுக்கு இது தெரிவிக்கப்பட்டதா அப்படின்னா தெரிவிக்கப்படலை. அப்ப தேர்தலுக்காக இவர்கள் என்னன்னாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. மக்களை வந்து ஒரு மடைமாற்றுவதற்கு, மக்களை வந்து இவர்கள் நோக்கி, அதாவது அங்கே உண்மையிலே காஷ்மீரில் வந்து தீவிரவாதம் நடக்குது, கொடூரமாக நடக்குது, இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தான் காரணம், இஸ்லாமிய தீவிரவாதிகள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான பல செய்திகள் வந்து வெளியேறணும். அதன் மூலம் நம்ம பாஜக இதை அடக்குவதற்கு மோடி தான் சரியான நபர், அமித்ஷா தான் சரியான நபர் அப்படிங்கிற மாதிரியான மக்கள் பேசப்படணும். அதன் மூலம் நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கத்துல இவர்கள் இதை செய்கிறாங்க. அவர்கள் அதை அப்படி செய்யறது மட்டும் இல்லாமல், அதாவது வாக்கு திருட்டுல மட்டும் ஈடுபடலை மோடி வந்து வாக்கு திருட்டுல மட்டும் ஈடுபடலை, வாக்கு திருட்டு செய்வது மட்டும் ஈடுபடலை. அது கர்நாடகா, ஓபி உள்ளிட்ட அவர் பீகார் உள்ளிட்ட பல மாநிலங்களில் வாக்கு திருட்டில் அவர்கள் ஈடுபட்டால் கூட இது மாதிரியான பிரச்சாரங்கள் மூலமாகவும் அகில இந்திய அளவில் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்கிறதுக்கான வேலைகளையும் செய்கிறாங்க. இஸ்லாமியர்களை எதிராக கட்டமைக்கிறது, காஷ்மீர்களில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேஷனை உருவாக்குறாங்க. அதை உருவாக்குவதன் மூலமாக வாக்கு திருட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஒரு பக்கம் பிரச்சாரமா மக்கள் மத்தியில பெரும்பான்மை இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை அரசியலாக உணராமல் ஒரு ஏனோதானமான்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து ஆஹா ஓ இப்படி நடக்குதோ, இஸ்லாமிய தீவிரவாதிகள் இப்படி செய்கிறார்களோ, இந்திய அரசுக்கு எதிராக செய்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான. ஆனால் சத்யபால் மாலிக் வைத்த குற்றச்சாட்டுகள் மக்கள் மத்தியில் பேசப்படலை. இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சிகள் கூட அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட பெரும்பான்மையாக பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கல. அப்படி குற்றச்சாட்டுலாம் நம்ம இங்கே வைக்கிறப்ப கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பல்வேறு கட்சிகள் அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் கொண்டு போய் இதெல்லாம் கொண்டு போய் சரியான முறையில் சேர்க்கலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமாகவும் உண்மையாகவும் இருக்கு. இதுதான். ஏன்னா மக்கள்கிட்ட நீங்க பாஜகவுடைய அடாவடித்தனங்களை, பாஜக செய்யக்கூடிய இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, காங்கிரஸும் சரி, இது சம்பந்தமாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. காஷ்மீர் அந்த லடாக் நடக்கக்கூடிய அந்த வன்முறைக்கு பாஜக தான் காரணம் அப்படிங்கிறது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தாங்களா? பாஜக செய்யக்கூடிய வாக்கு திருட்டு குறித்து கம்யூனிஸ்டுகளோ காங்கிரஸ் ஒன்று சொல்ல போனா இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் கடுமையாக அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் பெரும்பான்மையான ஊடகங்கள் அதை போய் சொல்வதில்லை, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம இருக்காங்க. ஆனால் கம்யூனிஸ்டுகளுக்கு அதில் பங்கு இருக்கு, அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கு அது பங்கு இருக்கு. இதெல்லாம் சரியாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கலைன்னு சொன்னா பாஜக தன்னுடைய பிரச்சாரத்தை வாக்கு திருட்டு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான பொய்யான பிரச்சாரங்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக தொடர் பிரச்சாரங்களை, காஷ்மீர் மக்களுக்கு எதிரான தொடர் பிரச்சாரங்களை செய்வதன் மூலமாக தன்னை ஆட்சி கட்டில வைப்பதற்கு இது உதவுவதற்கு அவர்கள் பிரச்சாரத்தை பயன்படுத்துவார்கள்.
சார், இந்த இது வந்து பிரச்சாரம் வந்து பார்த்தோம்னா லடாக்ன்றது வந்து இந்தியாவோட சுற்றுலா தலங்களை ஒன்றானது. அங்கே வந்து இந்த மாதிரியான வன்முறை போன்ற சம்பவங்கள், போராட்டம் என்பது வந்து இந்தியாவுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை நிலவுமா? ஏன்னா ஏற்கனவே வந்து சீனா படையெடுப்பு கூட இருக்கிறது. இப்படி இந்த மாநில அந்தஸ்து ஒரு போராட்டம் இருந்துச்சுன்னா இந்திய அரசுக்கு இருபுறமும் ஒரு நெருக்கடி தானே இருக்கும்.
இல்லை, அதாவது இந்த போராட்டத்தை அமைதிப்படுத்தணும்னா ஒன்றிய அரசு அமைதிப்படுத்திடலாம். அவங்க வந்து எங்களுக்கு தனி நாடு கொடுன்னு கேட்கல, அப்படி ஒரு கோரிக்கையை சோனம் வாங்சுக் வைக்கல. அவங்க கேட்கறது என்னன்னா மாநில அந்தஸ்து வழங்கு, அட்டவணை, அதாவது அட்டவணையில் சேர்க்கணும். அப்படி இந்த ரெண்டு கோரிக்கை தான் வச்சு அவங்க வந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்துறாங்க. அப்போ இந்த போராட்டம் பரிசீலிக்கக்கூடிய போராட்டம் தானே, ஏன் மாநில அந்தஸ்து வழங்கக்கூடாது? அப்போ மாநில அந்தஸ்து வழங்குவதில் என்ன தப்பு இருக்கு? அவங்க வேற மாதிரியான கோரிக்கை வைக்கல. இந்த நாட்டோட நம்ம தனியாக பிரித்து போகணும் அப்படிங்கிற கோரிக்கையை அந்த சமூக ஆர்வலர்களோ இப்போ லடாக் மக்கள் வைக்கல. அவங்க அந்த கோரிக்கையிலேருந்து மாறி இன்னைக்கு இந்த கோரிக்கையை வச்சுருக்காங்கன்னா, இந்த கோரிக்கையை பரிசீலனை செய்து இந்த கோரிக்கையை அந்த மக்களுடைய கோரிக்கை, பெரும்பான்மை மக்களுடைய கோரிக்கையாக அதுவாக இருக்கும்போது அதை நிறைவேற்றுவதுதான் சரி. அப்படி நிறைவேற்றுவதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அங்கே வன்முறை நடக்க போகுது? வன்முறையில் அங்கே நடக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த மக்களுடைய கோரிக்கை நம்ம நிறைவேற்ற வன்முறை நடக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்படி அது ஒரு பெரிய சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது குறித்து ஒரு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு கருத்து கேட்பு கூட்டம் கூட வச்சா கூட இப்போ நடக்கக்கூடிய வன்முறையை நம்ம தடுத்துருக்கலாம். மக்கள்கிட்ட ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும். மக்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவு இருக்கும் பட்சத்தில் அதை செய்யறது தப்பு இல்லை. அப்போ இதை ஏன் செய்ய தவறுறீங்க? இதை ஏன் செய்ய தவறுறீங்க? ஏன் மௌனம் காக்குறீங்க? எப்படி சிஆர்பி வீரர்கள் போகும்போது அந்த புல்வாமா தாக்குதல் நடக்கும்ன்றப்ப நீங்கள் மௌனம் காத்தீங்களோ அது மாதிரி இப்போ ஏன் மௌனம் காக்குறீங்க? இந்திய அரசு ஏன் மௌனம் காக்கணும்? மௌனம் காக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ இது குறித்து அந்த மக்கள்கிட்ட நம்ம பேசணும்ல. இப்போ மணிப்பூர்லையும் நீங்கள் அப்படிதான் நடந்துக்கிட்டீங்க. ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு, குக்கி மக்களுக்கு எதிராக மணிப்பூரில் பாஜக அரசு நடந்தது. அதுதான் ஏதாவது உண்மையில் நடந்தது தான். அப்போ மோடி இப்போதான் ரொம்ப நீண்ட காலத்துக்கு பிறகுதான் மணிப்பூருக்கு போகிறாரு, சில வளர்ச்சி திட்டங்களை அங்கே நடைமுறைப்படுத்துறாரு. ஆனால் அந்த மக்களுடைய அந்த அவருடைய கோரிக்கை இருக்குல்ல, அந்த கோரிக்கை பழங்குடிகளுடைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரும் இடம் வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த அவங்களுக்கும் அந்த சிறப்பு சட்டம் இருக்குது. அந்த அதெல்லாம் அவங்க கோரிக்கையெல்லாம் நீங்கள் வந்து பரிசீலிக்கணும். அதே சமயத்தில் அந்த மக்கள், இந்த மக்கள் குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், குறிப்பாக லடாக்கில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அந்த கோரிக்கையை நீங்கள் உடனே நிறைவேற்றணும். குக்கி மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும். அதெல்லாம் உடனுக்குடனே நீங்கள் செய்யணும். வன்முறை நடந்து வன்முறை மிகப்பெரிய மோசமாக மணிப்பூர் வன்முறையெல்லாம் மிக மிக மோசமாக நடந்துச்சு. கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார்கள், வீடுகள் எரிக்கப்பட்டது, பழங்குடி மக்கள், அங்களுடைய பழங்குடி மக்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடந்தது. முதல்வர் பைரோன் சிங்கே அதுக்கு ஆதரவாக இருந்ததால செய்திகள் வெளியானது. அவர் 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 பைரோன் சிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனால் கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்கள் கடத்துவதற்கு அவங்க அலுவலகத்திலே பலரும் உதவியாக இருந்ததாகலாம் செய்தி வெளியானது. அப்போ பாஜக அரசே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும்பான்மை சமூகத்துக்கு ஆதரவாக இருந்து சிறுபான்மை சமூகத்தை நசுக்கக்கூடிய வேலைகளை இந்தியா முழுவதும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. காஷ்மீரில் மட்டும் இல்லை, மணிப்பூரில் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில், ஊபி உள்ளிட்ட சில இஸ்லாமியருக்கு எதிராக யூபியில், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் ராணே என்ற அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை கக்கும் விதமாக மகாராஷ்டிராவில் பேசியிருக்காரு.
அப்போ இங்கே நவராத்திரி நடக்கிற நேரத்தில் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்து இடையூறு பண்ணக்கூடாது. யாரும் இடையூறு பண்ணலை, இஸ்லாமியர்கள் இடையூறு பண்ணுவது போல ஒரு சித்தரிப்பை அவர் செய்கிறார். அப்போ என்ன நோக்கம், அவருடைய நோக்கம் என்னென்னா அங்கே ஒரு வன்முறை ஏற்படுத்தணும், அந்த வன்முறையின் மூலமாக பெரும்பான்மை இந்துக்களுடைய வாக்குகளை பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதும் பாஜக ஒரு சார்பு மக்களுக்கான, குறிப்பாக இந்துக்களுக்கான ஒரு பணியை மட்டும்தான் அவங்க செய்கிறாங்க. சிறுபான்மை மக்களுக்கான வேலையை அவர்கள் செய்ய தவறுறாங்க. அப்படித்தான் இங்கே காஷ்மீர்லையும் லடாக்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாமல் இது இழுத்தடிப்பு செய்வதன் மூலமாக அங்கே வன்முறை நடப்பதற்கு பாஜக அரசு தான் காரணமாக இருக்கு.
சார், இந்த சம்பவத்தை நம்ம இறுதி அப்படி பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் தனித்தமிழ்நாடு கேட்ட வரலாறுலாம் இருக்குது. தற்போது வந்து இங்கே மாநில அந்தஸ்து இருந்திருக்கிறது. இதே போன்ற பல்வேறு யூனியன் பிரதேசங்களும் இது போன்ற போராட்டம் வெடிக்கிறது வாய்ப்பு இருக்கா? அதை நம்ம எப்படி பார்க்கலாம் இறுதியை?
இல்லை, அதாவது இந்த மாதிரியான கோரிக்கை எழுவதற்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா பாஜக அரசு தான் காரணம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதிகளை சரியாக கொடுக்கணும். தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா பாரபட்சம் பார்க்கக்கூடாது. தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு அரசு தன்னுடைய நிதி, கல்வி நிதி, பல்வேறு நிதிகளை வந்து மாநில ஒன்றிய அரசு நிறுத்தி வச்சிருக்கிறது. இங்கே பாரபட்சமாக பார்க்குறதெல்லாம் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ இங்கே உள்ள இயக்கங்கள் அந்த கோரிக்கை வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பு எந்த பாரபட்சம் இல்லாமல் இந்தியா முழுவதும் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பார்வை நீங்கள் இருந்தால் மட்டும்தான் பிரிந்து போகும்ன்ற எண்ணம் வந்து ஏற்படாது. மக்கள்கிட்ட அந்த அந்த தனிநாடாக நாங்கள் பிரியணும் அப்படிங்கிற நோக்கம், அந்த எண்ணம் மக்கள்கிட்ட வராமல் இருக்கும். ஏன்னா சில இயக்கங்கள் பிரிந்து போகிற கோரிக்கையை முன்வைக்க இது ஒரு வாய்ப்பு அமைஞ்சிடும். அப்போ நீங்கள் பாஜக அரசு பாரபட்சமான முறையில் மணிப்பூரை பாரபட்சமாகவோ அல்லது தமிழ்நாடை பாரபட்சமாகவோ காஷ்மீரை பாரபட்சமாகவோ பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த தனிநாடு கேட்கக்கூடிய இயக்கங்களுக்கு அது பலம், ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிடும். அந்த வாய்ப்பை நீங்கள் தான் கொடுக்குறீங்க. சரியான முறையில் மக்களுக்கு நிதியை பங்கிட்டு கொடுக்கணும். சரியான முறையில் அரசியலமைப்பு சட்டம் எல்லோருக்கும் பொதுவாக சரியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த மாதிரியான கோரிக்கைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு சரியாக இருக்கும். கோரிக்கைகள் இல்லாது, அப்படிப்பட்ட கோரிக்கைகள் இல்லாமல் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கவனத்தோடு செய்யணும். நீங்கள் பிரிவினை நோக்கத்தோடு செஞ்சீங்கன்னா மக்கள்கிட்ட அந்த பிரிவினை பார்வை வந்துவிடும் என்பதுதான் உண்மை.
நன்றி சார்.
நன்றி.